அனைவருக்கும் வணக்கம். அதாவது இந்த பதிவு வந்து ஒரு சில நியூஸ் சேனல் தாங்க. ஒரு சில வந்து ஒரு சில நியூஸ் சேனல் மீடியா இருக்குது பார்த்தீங்களா, அந்த மீடியாவுக்கு தாங்க இந்த பதிவு. என்ன அப்படின்னா, ஒரு நியூஸ் வருது அப்படின்னா அது உண்மையா பொய்யா, அது அந்த நியூஸ் வந்து வெளியிடுறதுனால எத்தனை பேர் பாதிக்கப்படுவாங்க, இல்லை அதனால் என்ன பின் விளைவுகள் அந்த அந்த இடத்துக்கு வரும் அப்படிங்கிறத வந்து எதையுமே யோசிக்காமல் நியூஸ் வந்து நீங்கள் பாட்டுக்கு உங்கள் டிஆர்பிக்காக வெளியிட்டுறீங்க. இதெல்லாம் வந்து இந்த நியூஸ் சேனல் இந்த மாதிரி ஒரு ஒரு கேடுகட்ட நியூஸ் சேனல் இருக்கும்போது தான் தமிழ்நாட்டில் வந்து நல்ல நல்ல காரியங்கள் செய்கிறதெல்லாம் அப்படியே பாதியிலேயே முடங்கிடுதுங்க. இன்றைக்கி வந்து அட்டூழியம் அராஜகம் தாங்க மேலே ஏறிட்டு இருக்குது. இது எதனால் பேசுகிறேன் தெரியுங்களா? சேலம் மாவட்டம் kolathur இதில் வந்து பார்த்திங்கன்னா நிர்மலா மேல்நிலைப்பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஸ்கூலில் தாங்க நான் படித்தேன். இன்றைக்கி வந்து அந்த ஸ்கூலில் வந்து ஒரு பிடி சார் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் ஸ்ப்ளிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அவர் அடித்தார் தான், இல்லைன்னு சொல்ல கிடையாது. ஆனால் வந்து அது வந்து அவங்களுடைய பர்சனல் விஷயங்க. அந்த ஸ்டூடெண்ட்டுக்கும் அந்த சாருக்கும் அந்த ஸ்கூலுக்கு உண்டான பர்சனல் விஷயம். அதனால் உங்களுக்கு ஏதாவது வந்து கேஸ் கொடுத்தாங்களா, இல்லை அது எங்கேயாவது புகார் வந்திருக்கா? அது வந்து அவங்க தீர்த்துக்குவாங்க. உங்களை யாருங்க தேவையில்லாமல் அந்த நியூஸை வந்து வெளியிட சொல்கிறது? ம் அந்த ஸ்கூலோட டீட்டெயில் என்னென்னு தெரியுங்களா உங்களுக்கு? அந்த ஸ்கூல் எத்தனாயிரம் பேர்த்த வந்து வெளியே வெளியே கொண்டு வந்திருக்குன்னு தெரியுங்களா? ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்திருக்குன்னு தெரியுங்களா? ஒரு முடியாத ஒரு முடியாத ஸ்டூடெண்ட்டை கூட ஒரு குடும்பத்திலிருந்து அவனை எந்த நிலைமைக்கு கொண்டு போயிருக்காங்க தெரியுங்களா? அந்த ஸ்கூலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் ஆரம்பிச்சதுங்க. இன்றைக்கோட இன்னையோட எழுபது வருஷ எழுபது வருஷங்கள் ஆயிடுச்சுங்க அந்த ஸ்கூலு. இந்த எழுபது வருஷத்தில் எத்தனாயிரம் ஸ்டூடெண்ட் வந்து அவங்க வெளியே கொண்டு வந்திருக்காங்க தெரியுங்களா? ம் எத்தனாயிரம் பேர் நல்ல நிலைமையில் இருக்காங்கன்னு தெரியுங்களா? இதெல்லாம் எதையுமே தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு நியூஸை வந்து வெளியிட்டுறீங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கே ஒரு இதாக இல்லை, ஒரு வெக்கக்கேடாக இல்லை நீங்கள் நியூஸை வெளியிடுறது? யோசிச்சு பாருங்கள். ஒரு நியூஸ் வந்து வெளியிடுறதுக்கு முன்னாடி அது வந்து என்ன, அதனால் எத்தனை பாதிப்புகள் வரும்னு யோசிச்சு வந்து வெளியிடணுங்க. நான் ஒன்று சொல்லட்டுங்களா? ம் அந்த ஸ்கூல் வந்து அந்த சுற்று ப சுற்று வட்டார பகுதிக்கே ஒரு முன்மாதிரியான ஸ்கூலுங்க. அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற அத்தனை மக்களையும் போய் கேட்டு பாருங்கள். அந்த ஸ்கூலில் வந்து ஒவ்வொரு ஏழப்பட்ட மக்கள் தான் வந்து படிப்பாங்க. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் ஏழப்பட்ட ஸ்டூடெண்ட்டாக தான் இருப்பாங்க. அவ்வளோ வந்து கல்வியை வந்து ஒரு பொது சேவை மாதிரி ஒரு சேவையாக வந்து ஆற்றிக்கிட்டு இருக்காங்க அந்த ஸ்கூலு. ம் இதை இந்த நீங்கள் ஒரு நியூஸ் வந்து வெளியிட்டதுனால எத்தனாயிரம் ஸ்டூடெண்ட் வந்து பாதிக்கப்படுவாங்க தெரியுங்களா? படிச்சுட்டு இருக்கீங்களும் சரி, இனிமேல் அந்த ஸ்கூல் நம்பி வரவங்களும். இதில் வந்து நிறைய காரணங்கள் இருக்கலாம், அந்த ஸ்கூலை அழிச்சாகணும் அப்படின்ட்டு. ஏன்னா மற்ற ஸ்கூலில் வந்து அதிகமாக பணம் வாங்கி படிக்க வச்சுட்டு இருக்காங்க ஸ்டூடெண்ட்டை. ஆனால் அந்த ஸ்கூலில் போய் பாருங்கள், ஃபீஸை விசாரித்து பாருங்கள். ம் அதனால் வந்து அந்த ஸ்கூலை வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் சிக்க வைக்கலாம் அப்படின்னு மற்ற ஸ்கூல் கூட பிளான் பண்ணி கூட பண்ணலாங்க. எல்லாத்துக்கும் ஒன்று தெரிஞ்சுக்காங்க. அந்த ஸ்கூல் வந்து சத்தியமாக சொல்கிறேன், அந்த ஸ்கூலை வந்து அழிக்க நினைக்கிற ஒவ்வொருத்தரும் அவங்க தான் அழிஞ்சு போவாங்க. ம் இந்த நியூஸ் வந்து நீங்கள் வெளியிட்டிருக்கீங்க. இனிமேல் வந்து அந்த மாதிரி நியூஸ் வந்து வெளியிடாதீங்க. அது வந்து அவங்களுக்குள்ள பிரச்சனைங்க, அந்த ஸ்கூலுக்குள்ள பிரச்சனை, சரிங்களா? அது வந்து அவங்க பார்த்துக்குவாங்க. ஒவ்வொரு வாத்தியாரும் சரிங்க, ஒவ்வொரு ஆசிரியர்களும் சரி, அந்த ஸ்கூலில் வந்து எவ்வளோ க பாடுபட்டு அந்த ஸ்கூலை வந்து தரம் உயர்த்திட்டு இருக்காங்க, ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டோட நிலைமையும் மேலே கொண்டு வந்துட்டு இருக்காங்கன்னு அந்த ஸ்கூலில் படிக்கிற ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் தெரியும். அந்த அந்த ஸ்கூலில் படித்த ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் இன்றைக்கி எங்கெங்கேயோ இருக்காங்க, உலகம் ஃபுல்லாக இருக்காங்க. ம் கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்கள். ம் இப்படி ஒரு நியூஸை நீங்கள் வெளியிட்டதுனால எழுபது வருஷம் வந்து ஒரு சின்ன ஒரு துளி கூட ரீமார்க் வந்தது கிடையாதுங்க அந்த ஸ்கூலுக்கு. இன்றைக்கி பெரிய ஒரு ரீமார்க்காக கொண்டு வந்து உட்கார வச்சுருக்கீங்க. அப்படி நீங்கள் ரீமார்க் கொண்டு வந்தாலும் அந்த ஸ்கூல் அசராதுங்க. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் அசர மாட்டாங்க. அந்த ஸ்கூலில் படித்த லட்சக்கணக்கான பேர் வந்து தமிழ் உலகம் ஃபுல்லாக இருக்காங்க, தெரிஞ்சுக்காங்க, சரிங்களா?
அப்பா ரசம் மாத்திட்டு போறேன்.
இனிமேல் வந்து அந்த மாதிரி நியூஸை வந்து எந்த ஒரு மீடியாக்களும் வெளியிடாதீங்க. இது ஒரு எச்சரிக்கையாக இருக்கட்டும்.